இதென்ன இந்த காரோடைய நம்பர் பிளேட் வந்து ப்ளூ கலர்ல இருக்குது. பாலாஜி, உனக்கு இந்த நம்பர் பிளேட்டை பத்தி ஏதாவது தெரியுமா? இந்த ப்ளூ கலர் நம்பர் பிளேட்டை டிப்ளமேட்டிக் நம்பர் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பர் பிளேட் மட்டும் நம்ம கார்ல இருந்துச்சுன்னா நம்ம டோல் பூத்ல காசு கொடுக்க தேவையில்ல. போலீஸ் நம்ம வண்டியை சர்ச் பண்றதோ சீஸ் பண்றதோலாம் பண்ணக்கூடாது. தேவைப்பட்டா டிராபிக் ரூல்ஸை கூட நம்ம மீறலாம். அப்படியா? அப்ப என்னுடைய புது காருக்கும் இந்த மாதிரி ஒரு நம்பர் பிளேட்டை ஆர்டிஓல கேட்டு போட்டுற வேண்டியதுதான். இரு இரு, இந்த நம்பர் பிளேட் நம்ம இந்தியால இருக்கிற சிட்டிசன்ஸுக்கெல்லாம் தரமாட்டாங்க. நம்ம இந்தியால இருக்கிற வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் யூஸ் பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான நம்பர் பிளேட் தருவாங்க. அதே போல ஆர்டிஓலாம் இந்த நம்பர் பிளேட்டை நேரடியா தரமாட்டாங்க. நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தான் இந்த நம்பர் பிளேட் தரதுக்கெல்லாம் ஒப்புதல் அளிப்பாங்க. அது சரி, நம்ம நார்மல் நம்பர் பிளேட் மாதிரி இல்லாம இந்த நம்பர் பிளேட்ல நம்பர் அண்ட் ஆல்பபெட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குது. நம்ம இந்தியால 150க்கும் மேலான வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்கு. அதுல ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் அப்படிங்கிறது ஒதுக்கியிருக்காங்க. இப்ப இந்த நம்பர் பிளேட்ல 52 இருக்குது. இந்த 52 அப்படிங்கிறது நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த அதிகாரியோட வண்டி அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்ததா CD, CC, UN அப்படின்னு சொல்லி இந்த ஆல்பபெட்ஸ்ல ஏதாவது ஒரு ஆல்பபெட் இருக்கும். CD அப்படிங்கிறது கார்ப்ஸ் டிப்ளமாட்டிக் அப்படிங்கிறத குறிக்குது. இது வந்து வெளிநாட்டு தூதரகம் அப்படிங்கிறது தான் மென்ஷன் பண்ணுது. இந்த வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா பொதுவா டெல்லியை சுத்தி இருக்கிற பகுதிகளில் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அங்கதானே வெளிநாட்டு தூதரகங்கள் ஆபீஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அடுத்ததா இருக்கிறது சிசி. இந்த சிசி அப்படிங்கிறது கான்சுலர் கார்ப்ஸ். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸ்ல இந்த சிசி அப்படிங்கிற வெஹிக்கல்ஸை கொண்ட அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. தங்களுடைய நாட்டு பிரஜை பிணைய கைதியா மாட்டிக்கிட்டாங்கனாலோ இல்ல அவசர காலத்துல அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதுனாலோ இந்த சிசி நம்பர் பிளேட் இருக்கக்கூடிய வெஹிக்கல்ல அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவரை நேரடியா மீட்க போவாங்க. அடுத்ததா யூஎன், யுனைடெட் நேஷன். இந்தியாவில் இருக்கிற ஐநா சபை அதிகாரிகளுடைய கார்களுக்கு இந்த யூஎன் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு அடுத்ததா சில வண்டியில 1A 1B அப்படின்லாம் போட்டிருக்கோம். இது அதிகாரிகளுடைய லெவல்ஸ் அப்படிங்கிறத குறிக்குது. இது எல்லாமே போக கடைசியா இருக்கிறதா ஒரு வெஹிக்கல்ஸினுடைய தனிப்பட்ட நம்பர். இந்த நம்பர் வந்து பொதுவா 1ல ஆரம்பிச்சு 9999 இதுக்குள்ள இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரியாம ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் ப்ளூ கலர் நம்பர் பிளேட் வேணும்னு கேட்டு உத வாங்கிறாங்க. அப்படியா? அப்ப என்னால இந்த நம்பர் பிளேட்டை எடுக்க முடியாதா? சரி விடு, உன்னால ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு.